அனைவருக்கும் Alamelu Adupangaraiயின் வணக்கம். இன்னைக்கு மதுரை நாச்சியார்ஸோட தீபாவளி கலெக்ஷன்ஸில் full and full dola silk sarees பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பனாரஸ் காட்டன் சாரீஸும் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் பனாரஸ் காட்டன் சாரீ. இந்த சாரியோட ரேட்டு 1200 ரூபாய். இந்த எல்லா சாரியுமே 1200 ரூபாய் தான். அதில் ஒரு பிளாக் கலர் வச்சுருக்காங்க பாருங்கள். பிளாக்ல இந்த ஜரி பார்டர் ரொம்பவே எடுப்பாக தெரியுது. இன்னொரு ஒரு உடன் கலர், அந்த கலரும் வச்சுருக்காங்க. ஒரு உடன் மெரூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சாரியை ஃபஸ்ட்டு பிரித்து பார்த்துருக்காங்க. கஸ்டமர் ஒருத்தங்களுக்காக பிரித்து காமிச்சிட்டு இருந்த சாரீ தான் இது. இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது சாரியோட ப்ளவுஸ். சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். 1200 ரூபாய் பனாரஸ் காட்டன் சாரீ. நமக்காக இன்னொரு சாரியும் பிரித்து காமிப்பாங்க. இந்த சாரியும் பிரித்து காமிப்பாங்க. பிளாக் கலரும் ரொம்பவே பிரைட்டாக இருந்தது. அவங்க அந்த கஸ்டமருக்கு காமிச்சிட்டு வரட்டும், அதுதான் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இது சாரியோட முந்தானை. இது சாரியோட ப்ளவுஸ். ஃபுல்லாக ஜரிகையாக வந்துடுது. சாரியோட பாடி ஃபுல்லாகவும் இந்த ஃப்ளாரல் டிசைனில் ஜரி ஒர்க் வந்துடுது. இது க்ரஸ் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு டிஷ்யூ சில்க் சாரி. 1425 ரூபாய். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே, இனிமேல் பார்க்குற எல்லா சாரியுமே டோலோ சில்க் சாரி தான். இந்த சாரியோட ரேட்டு 1090 ரூபாய். அந்த டோலோ சில்க்லேயே இப்போ இந்த மெரூன் கலர் வந்து ஒரு க்ரஷ்ட் மெட்டீரியலாக இருக்கும். அதை நல்லா கவனிச்சா லைட்டாக க்ரஷ்டு மெட்டீரியலாக இருக்கும். இவங்க பாருங்கள், இன்றைக்கி நிறைய சாரி போட்டுகிட்டே இருப்பாங்க, நம்மளும் பார்த்துட்டே இருக்கலாம். இது எல்லாமே new arrival dola silk saree தான். 600 ரூபாய்க்கு கீழே உள்ள சாரீஸ்லாம் நம்ம ஹேங்கரில் பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாம் அந்த ரேஞ்சுக்கு மேலே உள்ள சாரீ தான். ஃபஸ்ட்டு எல்லா சாரியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிரிச்சும் காட்டுவாங்க. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குல்ல, கலரே. 920 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. நிறைய அழகழகு கலர் இருந்துச்சு. இதுவும் டோலா சில்க் சாரீ தான். நமக்காக இந்த சாரியை பிரித்து காமிச்சிருப்பாங்க. சாரி ஃபுல்லாக மல்டி கலரில் அழகழகு தாமரை பூவாக இருக்குது.
போத் சைடும் பார்டர் வந்துடுது. இது சாரியோட முந்தானை, சாரியோட ஃபுல் வியூ. இது சாரியோட ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸுமே இந்த சாரிக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட ரேட்டு 920 ருபீஸ். இப்போ நம்ம பார்க்குற மல்டி கலர் சாரி 775 ரூபா. இந்த சாரியும் 920 ரூபா. நம்ம ஏற்கனவே பிரித்து பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குற இந்த எல்லோ கலர் சாரி 910 ரூபா. ஒரு பிச்சுவாய் டிசைனிங்கோடு இருந்தது. இந்த சாரி 810 ரூபா. இந்த ரோஸ் கலர் சாரி ஒவ்வொரு சாரியும் 810, 910 அந்த ரேஞ்சில் எல்லாமே ஒரு 1000 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இது 980 இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரி ரொம்ப அழகாக இருந்தது. மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் கட்டுவாங்கல்ல, முன்ன அம்பர் சாரின்னு சொல்லுவாங்க, அந்த மெட்டீரியல் மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருந்தது தொட்டு பார்த்தா. இந்த சாரிக்கு ஒரு ப்ளவுஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த ப்ளவுஸ் கலரில் அந்த வைலட் கலரில் அந்த சாரியோட பார்டர் வருது. போத் சைடும் ஒரு சின்ன பார்டர் வருது. இது சாரியோட ஃபுல் வியூ. அழகாக ஒரு குருவி குருவியாக போட்டிருக்காங்க. இது ஒரு நெக்ஸ்ட் டிசைன். ஒரு ரெட்டைப்பட்ட பார்டர்னு சொல்லுவோம்னா அந்த மாதிரி ரெண்டு பார்டருக்கு நடுவில் அந்த ஃப்ளாரல் டிசைன் போட்டிருக்காங்க. ஆஷ் கலரில் ரொம்ப அழகாக இருந்த இந்த சாரியோட ரேட்டு 810 ரூபா. சாரி ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டில் அழகழகு பெரிய பெரிய ரோஸ் கலர் பூவாக போட்டிருக்காங்க பாருங்கள். இது சாரியோட ஃபுல் வியூ. இது சாரியோட முந்தானை. மேல் பக்கம் ஒரு சின்ன பார்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட ப்ளவுஸ். ப்ளவுஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. 810 ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்தான சாரி. இதே டிசைனில் இன்னும் 2-3 கலர் இருந்தது பாருங்கள். இந்த எல்லோ கலர் சாரியில் பாந்தினி டிசைனோட ஒரு போச்சம்பள்ளி டிசைன் வந்துடுது. 1090 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இது எல்லாமே டோலோ சில்க் சாரி தான். 995. இன்னும் டோலோ சில்க் சாரியில் அழகாக மார்பிள் கலரில் சூப்பராக வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ அரைவலையும் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த செட் ஆஃப் சாரீஸில் இந்த க்ரீன் கலர் சாரீ கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. 805 ரூபாய் சாரியோட ரேட்டு. பார்டர்லாம் வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு, ஆனால் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த சாரீ மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர்லாம் இல்லாமல் அந்த க்ரீன் கலரில் ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி சாரியோட முந்தானையும் இருக்குது. இது சாரியோட முந்தானை. இது சாரியோட ப்ளவுஸ். ப்ளவுஸ் ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்த ஒரு சாரீ தான். இந்த சாரியோட ரேட்டு 805 ரூபாய். வாங்க next set new arrival dola silk சாரீஸை பார்ப்போம். இதெல்லாம் இன்றைக்கி புதுசாக வந்திருக்கக்கூடிய டோலோ சில்க் சாரின்னு சொன்னாங்க.
இந்த சாரீ பாருங்கள், ஒரு சாண்டல் கலரில் இருக்குது. ஒரு ஐவரி கலர் சாரியில் சாரீ ஃபுல்லாக பிளாக்ல அந்த மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. இது சாரியோட பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க கீழே. இந்த சாரீ 1010, 975ன்னு ரெண்டு வெரைட்டி இருந்தது. இந்த கீழே இப்படி ஜரி பார்டர் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த சாரீ 1010 ரூபாய். அந்த பார்டர் இல்லாத சாரீ 975 ரூபாய். இந்த சாரீ 1010 ரூபாய். சாரியோட முந்தானை, இது சாரியோட ப்ளவுஸ். ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தானையோ ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோ இல்லாமல் ரொம்ப ராயலாக நீட்டாக இருந்த ஒரு சாரீ தான் இது. 1010 ரூபாய். இதே 1010 ரூபாயில் இன்னொரு மார்பிள் டிசைன் மாதிரி ஒரு வித்தியாசமாக இருந்தது இன்னொரு சாரியெல்லாம். இந்த சாரியும் அதே மாதிரி தான் 1010 ரூபாய். இந்த சாரீ 975 ரூபாய். இதில் அந்த ஜரி பார்டர் இல்லாமல் அந்த ஆஷ் கலர்லேயே பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சாரியும் பிரித்து காட்டுவாங்க. ஒரு ஆஷ் கலர் சாரீ, சிமெண்ட் கலர்னு கூட சொல்லுவாங்க. இது கீழே பாருங்கள், சாரீ அழகாக ஒரு மயில் மயிலாக கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட ப்ளவுஸ். 945 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இதுவும் ஒரு new arrival dola silk saree தான். இந்த சாரியை தான் சொன்னேன், ரொம்ப அழகு கலர், வித்தியாசமான டிசைன். இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ 1010 ரூபாய். இது சாரியோட முந்தானை, லைட்டாக அந்த டிசைன் தான் மாறுபடும். இது சாரியோட ப்ளவுஸ் ரொம்பவே நீட்டாக இருந்தது. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நாச்சியாரோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மதுரையாக இருந்தீங்கன்னா நேரே கடைக்கு போய் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. தினமும் இந்த மாதிரி புது புது சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். சூப்பராக இருக்குல்ல? இன்றைக்கி பார்த்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. நீங்கள் லைக் போட்டிங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். Thanks for வாட்சிங்.